பூலோக வைகுண்டம் என்று 12 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற தலமான ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாரத தேசத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அரங்கனை தரிசிப்பதற்காக விஜயம் செய்திருந்தனர். நகரமெங்கிலும் திருவிழா கோலம், திரும்பும் திசையெல்லாம் மக்கள் வெள்ளம். இந்த சூழலில் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் அன்னதான கமிட்டி சார்பாக இன்று அதிகாலை முதலே பக்தகோடிகளுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிகாலையில் தொடங்கிய அன்னதானத்தில் சுட சுட நெய் மணக்கும் வெண்பொங்கலும், மதியம் பக்தர்களுக்கு சூடான சுவையான புளியோதரை பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீரங்கம் ராஜகோபுர அன்னதான கமிட்டியின் நிர்வாகிகள் சிறப்புற ஏற்பாடு செய்திருந்தனர். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்றும் அமாவாசை அன்றும் ராஜகோபுரத்தின் அருகிலுள்ள ராயமுனீஸ்வரர் சன்னதி அருகே இவர்கள் தொடர்ந்து அன்னதானம் செய்து வருவது வழக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள். இந்த ராஜகோபுர அன்னதான கமிட்டியை சேர்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய சொந்த பணத்திலிருந்தே அத்தனை பொருட்களையும் வாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். ஆகவே ஆன்மீக அன்பர்கள் இந்த ராஜகோபுர ஆன்மீக அன்னதான குழுவிற்கு உங்கள் ஆதரவினை வழங்க வேண்டும் என்று பக்தி தேசன் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.